தமிழர்களின் பாரம்பரிய சித்த மருத்துவமனை தீர்க்க முடியாத நோய்களே இல்லை என உச்சநீதிமன்ற நீதிபதி ஆர் மகாதேவன் தெரிவித்துள்ளார். மருத்துவர் ஒய்.ஆர்.மானெக் ஷா எழுதிய சித்தமிருக்க பயமேன் நூல் வெளியீட்டு விழா Chennai ஆயிரம் விளக்கில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நூலை உச்சநீதிமன்ற நீதிபதி ஆர் மகாதேவன் வெளியிட Chennai உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா, சரவணன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்றிய நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா சித்த மருத்துவத்தின் மகத்துவம் பற்றியும் அதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தார். குறிப்பாக கொரோனா பேரிடருக்கு பிறகு சித்த மருத்துவம் உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா குறிப்பிட்டார்.
நீதிமன்றத்திற்கு உதவியவர். பின்னர் Chennai உயர்நீதிமன்றத்தில்.
சித்த மருத்துவ சிகிச்சையை பொறுமையுடன் மேற்கொண்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்துல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் போன்றவை நமது உடலுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. கொரோனாவுக்கு பிறகு சித்த மருத்துவத்திற்கும் சித்த மருந்துகளுக்கும் மக்களிடையே பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் அதிகரித்து வருகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். நாட்டு மருந்துகளை பயன்படுத்துவதும் அதிகரித்து வருகிறது. வீடுகளிலேயே இப்போது சித்த மருந்து பெட்டிகள் இருப்பதை பார்க்கிறோம். மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம்.
பின்னர் பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி ஆர் மகாதேவன் இயற்கையோடு இணைந்த வாழ்வை முறையை கொண்ட சித்த மருத்துவத்தில் தீர்க்க முடியாத நோய்களே இல்லை என கூறினார். மேலும் உலக குத்துச்சண்டை ஜாம்பவான் முகமது அலி பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டதை அடிக்கோடிட்ட அவர், அந்நோய்க்கு இந்நாள் வரை மருந்துகள் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சித்த மருத்துவத்தில் பார்க்கின்சன் நோய்க்கு மருந்துகள் இருப்பதாக தெரிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே எழுபதுகளின் இறுதியில் இருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வேர்ல்டு பாக்ஸிங்கில் மிகச்சிறந்த ஒரு நபராக அறியப்பட்ட முகமது அலி பற்றி அவருடைய சரித்திரம் எழுதப்படுகையிலே ஒரு காலகட்டத்தில் பார்க்கின்சன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோயால் பாதிக்கப்பட்டார். இன்றைக்கு பார்க்கின்சன் நோய்க்கு முறையான மருத்துவம் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான். I may be wrong and I may be corrected by doctors also. There are medicines, but இன்றைக்கும் சரியான தெளிவான மருத்துவம் மருந்து அதற்காக கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு அறிவியல் சொல்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சித்த மருத்துவம் பற்றிய ஒரு குறிப்பு ஒரு பாடலிலே இந்த நோய்க்காக இருக்கிறது. எவ்வளவு எளிமையானது என்று பாருங்கள். தூதுவளை செடியிலிருந்து அதன் அடிப்பகுதியிலே இருக்கக்கூடிய வேரை நன்றாக அலசி அதில் இருக்கக்கூடிய மண் போன பின்னால் வெயில் படாமல் நிழலிலே உலர்த்தி பசு நெய் விட்டு குழைத்து சிறு சிறு உருண்டைகளாக்கி வெறும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் அருந்தி பாருங்கள், பார்க்கின்சன் உங்களை அணுகாது என்று சித்த மருத்துவம் பதிவு செய்கிறது. இன்றைக்கல்ல, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.